அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசா புத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். மிதுன ராசிக்கு குரு பகவான் 11வது இடமாகிய லாபஸ்தானத்திலிருந்து 12வது இடமாகிய அயன சயன பயண விரயஸ்தானத்திற்கு விரய குருவாக வருகிறார். பொதுவாக நம்ம மிதுன ராசிக்கு சுவாமி வந்து புதன், புதன் வந்து மனக்காரகன். இப்ப 12வது இடத்திற்கு விரய குரு வர்றதுனால மனக்குழப்பங்கள் ஏற்படும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும். பயண விரய இந்த ரெண்டையும் நம்ம முக்கியமா நம்ம எப்பயுமே பார்த்தோம்னா பயணம் வந்து நம்ம முக்கியமான விஷயம். இப்ப பயணங்கள் சார்ந்த தொழில்கள் அதுல பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது நம்ம ஒரு வேலை விஷயமா வெளியில போறோம், அந்த வேலை வந்து நடக்காம நம்ம வேஸ்டா திரும்பி வர மாதிரி தான் இருக்கும். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். ஒருத்தவங்க வாங்காம வாங்க நம்ம நம்பி போவோம், இல்லை நீங்க அந்த காரியம் நடக்காமே முடிஞ்சிடும். இதே மாதிரி வீண் அலைச்சல்கள் ஏற்படும். அதனால பயணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விரய குரு வர்றதுனால வீண் விரயங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவு, தேவையில்லாத செலவுகள் வந்துகிட்டே இருக்கும், வீண் பகை ஏற்படும். அதனால மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து இந்த பாதிப்பிலிருந்து விடுபடணுன்றது குரு பகவான் வழிபாடு செய்தோம்னா இந்த பாதிப்புகளிலிருந்து ஓரளவு விடுபட்டு கொஞ்சம் நன்மைகளை நம்ம பெறலாம். முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் வந்து திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம். அன்றைக்கு நம்ம குரு பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நீங்க திருச்செந்தூர் செய்து முருகப்பெருமான் வழிபாடு செய்தோம்னாலும் ஒரு நற்பலன்களை பெற முடியும். இப்போ மிதுன ராசிக்கு குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க நம்ம பார்ப்போம்.
மிதுன ராசிக்கு இந்த குருவுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்தாம் பார்வையாக நாலாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். ஸோ இந்த குருவுடைய பார்வையினால் மிகுந்த சிறப்புகள் அப்படின்னு நம்ம மிதுன ராசிக்கு சொல்ல முடியாது. ஏற்கனவே குரு 12இல் அமர்ந்திருப்பதும் மிதுன ராசிக்கு மிகவும் சிறப்பான அமைப்பு இல்லை. அதனால இந்த குரு பயிற்சியில மத்தியம பலன்களை பெறக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக குரு பிரீத்தம், அதாவது குரு பெயர்ச்சி என்று சங்கல்பம், அர்ச்சனை, குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது. நாலாம் வீட்டை குரு பார்ப்பதனால சுகஸ்தான செலவுகள், விரைய செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை ருணரோக சத்துருஸ்தானம் என்ற சத்துருஸ்தானத்தை பார்ப்பதனால வீண் சண்டைகள், மனக்குழப்பங்கள், வீணான பகை உணர்வுகள், மன ரீதியான குழப்பங்கள் ஏற்படும். ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பதனால ஆயுள் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும். உடல் ரீதியாக சிறு சிறு உபாதைகள், குழப்பங்கள், அதாவது ஆரோக்கியத்திலும் ஆயுளும் பாதிக்கும். வீணான மருத்துவ செலவுகள், சில நொம்பலங்கள், உடலில் வலிகள், நரம்பியல் சார்ந்த கோளாறுகள், புத்தியில் சில சில மனக்குழப்பங்கள், முடிவுகள் எடுத்துட்டு ஏன்டா அந்த முடிவு எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சில குழப்பங்கள் இருக்கும். மந்தத்தன்மை ஏற்படும். ஒரு சில விஷயங்களை செய்யலாம்னு நினைப்போம், அதை செய்ய விடாமல் பண்ணும். காரிய தடைகளை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில குரு சங்கல்பம் செய்ய வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள், தென்திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர் போன்ற ஸ்தலங்கள் அவசியம் போகணும். யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், ஜீவ முகூர்த்தர்கள், சமாதி கோயில்களில் போய் வணங்கி வரணும். இப்படி வணங்கி வந்தீங்கன்னா குருவினால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகி நன்மைகளை பெறுவீங்க. அவசியம் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவரை மிதுன ராசிக்காரங்க வணங்கி வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை பெறலாம்.